ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் மகாநதி சீரியலில் நல்லா நினச்சிட்டு ஷார்ட்டாக ரிவ்யூ பார்க்கலாம். காவேரி வந்து அவங்க வீட்டுக்கு வராங்க. நீங்கள் என்ன நினச்சி பயந்துட்டுருப்பீங்க, ஒன்றும் ஆகாது நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறதுக்கு தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் உன்னை விட்டுற முடியாது, நாங்கள்லாம் இருந்தோம் உன்னை அப்படி விட்டுருவோமா? இப்படி தான் நர்மதா ஆப்ரேஷன் விஷயத்தில் பணத்தை ரெடி பண்ண அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன், எல்லாத்தையும் தூக்கி உன் தலையில் போட்டுட்டு இப்போது நாங்கள் அப்படிலாம் விட மாட்டோம், உனக்கு ஒன்றுன்னா நாங்கள் வந்து நிற்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்கிறாங்க. யமுனா வந்து அப்பயே நிவின் சொன்ன மாதிரி இந்த கல்யாணத்தை நிறுத்திருக்கலாம், நம்ம தான் தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ என்னடி ஏதோ பறி கொடுத்த மாதிரி இருக்கா சொல்லிட்டு யமுனாவை பார்த்து காவேரி கேட்குறாங்க. இவ அப்படி தான் இருக்கா, எப்போ பார்த்தாலும் ஃபோனை நோண்டிட்டு அதே பறி கொடுத்த மாதிரி, நாங்களும் எப்படியா ஃபோன் விட்டுட்டோம்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க. கங்கா வந்து காவேரி தனியாக கூட்டிகிட்டு போகிறாங்க. யமுனா கொஞ்சம் நாளாகவே சரியில்லை, எப்போ பார்த்தாலும் இந்த நிவின் கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கா, அடிக்கடி அவங்க பார்த்துக்குறாங்க, ஃபோன்லையும் பேசிகிட்டு இருக்காங்க. நானும் சொல்லி பார்த்துட்டு கேட்க மாட்றா. குமரன் மாமா கிட்ட சொல்லி நிவின் கிட்டையும் பேச சொல்லிட்டேன், அவன் எப்போ மாதிரி தான் இருக்கான், நீ பயப்படாதன்னு இவர் எனக்கு சமாதானம் சொல்கிறான்னு பேசிகிட்டு இருக்கும்போது யமுனா அங்கே வராங்க. என்ன என்னை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நீ இப்படி இருக்கல, அதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா அதோட விட்டுடுறாங்க. அடுத்து குமரன் வந்து கடையில் இருக்கார். கங்கா வந்து கடைக்கு போகிறாங்க. வாங்க மேடம் அப்படின்னு சொல்கிறாரு. என்ன புதுசாக இருக்குது வரவேற்புலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து உக்காந்துட்டு கங்கா இருந்துட்டு நம்ம கடை திறப்பு விழாக்கு வந்து காவேரி ஒரு கிஃப்ட்டு கொடுத்தால அது எங்கே அப்படின்னு கேட்குறாங்க. அதுதான் நீ அன்றைக்கி ரோட்டில் தூக்கி எரிஞ்சிட்டே அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. நான் தூக்கி எறிஞ்சது எனக்கு ஞாபகம் இருக்குது, நீங்கள் எடுத்து வச்சது எனக்கு ஞாபகம் இருக்குது, எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. குமரன் அதை எடுத்து வந்து கொடுக்குறாரு. அதை திறந்து பார்த்தா அதில் விளக்கும் கத்திரிக்கோலும் இருக்குது. அந்த விளக்கை எடுத்து சாமி கிட்ட வச்சு விளக்கு ஏற்றுறாங்க. அந்த கத்திரிக்கோலை பிடிச்சி துணிலாம் கட் பண்ணி பார்க்குறாங்க. இது வந்து குமரன் வந்து வீடியோவாக எடுக்கிறாரு. ஏன் வீடியோ எடுக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. சும்மா தான் அப்படின்னு சொல்கிறாரு. சரி எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து காவேரி ஏதோ ஃபோனில் பார்த்துட்ருக்காங்க. ராகினி வந்து அஜய் கிட்ட சண்டை போட்டுட்ருக்காங்க. என்னதுன்னு பார்க்கும்போது, உனக்கு அறிவு இல்லையா, உங்கள் அண்ணன் உன்னை அடிக்கிறாரு, நீ பாட்டுக்கு பேசாமல் நிற்கிற, உனக்கு கையில் திருப்பி அடிச்சிருக்க வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதை கேட்டுட்டு காவேரி வந்து, யோ என் கணவரை நீங்கள் கை நீட்டி அடிச்சிடுவீங்களோ, எங்கே அடிக்க சொல்லு பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்டி புருஷன் பொண்டாட்டி பேசிகிட்டு இருக்கோம், உனக்கு விவஸ்தை இருக்கா, குறுக்க வர அப்படின்னு சொல்லிட்டு ராகினி கேட்குறாங்க. அது என்னமோ கரெக்டு தான், ஆனால் நீங்கள் பேசிகிட்டு இருந்தது என் வீட்டுக்காரை பற்றி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. எங்கே உன் வீட்டுக்காரை அடித்து போகிறேன்னு சொன்னதுக்கே உனக்கு இவ்வளோ கோவம் வருதே, என் வீட்டுக்காரர் அடி வாங்கிட்டு நிற்கிறாரு, எனக்கு எவ்வளோ கோவம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ராகினி சொல்கிறாங்க. எங்கே தைரியம் இருந்தால் போய் அடித்து பார்க்க சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. எங்கே நானே எங்கே யோசித்து ஒரு தின்னுட்டு இருக்கேன், இது தெரியாமல் இவரே இப்படி பேசுகிறான்னு அஜய் வந்து நினச்சிக்கிறாரு. உன் புருஷன் வந்து உன்னால தான் அடி வாங்குறாரு, நீ வந்து என்கிட்ட திமுறா பேசுனதால தான் என் வீட்டுக்காரர் வந்து அஜய் அடித்தார் அப்படிங்கிற மாதிரி காவேரி சொல்கிறாங்க. ஏ இப்படியே நீ பண்ணிகிட்டு இருந்த என் கோவத்தை ஏற்றிட்டு இருந்தா உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கை ஓங்குறாங்க. நர்மதா அந்த டைம் பார்த்து ஒரு கல் எடுத்து வந்து ராகினியோட மண்டையை அடிச்சிடுறாங்க. ஏன் இதுக்கே எங்கள் அக்காவை அடிக்க போறியா, உன்னை சும்மா விட மாட்டேன், இன்னொரு தடவை நீ இந்த மாதிரி பண்ண கங்கா அக்கா பாட்டி அம்மா எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லவும் ராகினி வந்து ஷாக் ஆயிடுறாங்க. பாருங்கள் இதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டீங்க என்னன்னு கேட்க மாட்டீங்களா அஜய் கிட்ட சொல்கிறாங்க. பாப்பா என்ன பாப்பா இப்படி பண்ணிட்ட, இந்த மாதிரிலாம் பண்ணலாமா, தப்பு இல்லை அப்படின்னு சொல்ல ராகினிக்கு இன்னும் கோவம் வந்துடுது.
நல்லா கேட்டிங்க போங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ராணி கோச்சிட்டு உள்ளே போயிடுறாங்க. அஜய் பின்னாடியே போயிடுறாரு. காவேரி நர்மதா கிட்ட என்ன இருந்தாலும் நீ இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, எவ்வளோ கோவம் இருந்தாலும் ஒருத்தவங்களை கல் எடுத்துலாம் அடிக்கக்கூடாது அப்படின்னு அட்வைஸ் பண்ணுறாங்க. இன்றைக்கி எபிசோடு இதோட முடிஞ்சிடுச்சு. நாளைக்கு நல்லா நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா, பாய்.